வணக்கம் நண்பர்களே, இது சாமானியரின் சத்தம் நிகழ்ச்சியின் நாட்டு நடப்பில் சட்டத்தின் பங்கு.
அண்ணா, 2025 ஜூன் 12ஆம் தேதி இந்தியாவில் நடந்த விமான விபத்தை பார்த்தீங்களா? மிகவும் பயமா இருக்கு. அப்படி நடந்ததுக்கு என்ன காரணம்?
ஆம் நண்பா, அது மிகவும் துயரமான விபத்து. ஏர் இந்தியா விமானம் புறப்பட்ட ஒரு நிமிடத்திற்குள் தரையில் விழுந்தது. 270க்கும் மேற்பட்ட நபர்கள் உயிரிழந்தார்கள். அதுதான் உண்மை நிலை.
விமானம் ஏன் விழுந்தது? என்ன சிக்கல்?
அதுதான் விசாரணையின் முக்கியமான பகுதி. விபத்துக்கான சிக்கல்கள் பல இருக்கலாம். விமானத்தின் என்ஜின் பழுது, விமான கட்டுப்பாட்டில் பிழை, பராமரிப்பு சரியாக நடக்கவில்லையா, விமானியர்களுக்கு சரியான பயிற்சி இருந்ததா? இவையெல்லாம் விசாரணை செய்ய வேண்டியவை.
அப்படின்னா போலீஸ் தான் விசாரணை செய்யுமா?
இல்லை, முதலில் விசாரணை நடத்துவது விமான விபத்துகள் மற்றும் சம்பவ விசாரணை பிரிவு AAIB, aircraft accident investigation bureau. இது விமான விதிகள் 2017இன் கீழ் செயல்படுகிறது. இவர்கள் தொழில்நுட்ப விவரங்களை ஆராய்ந்து விபத்துக்கு காரணம் என்ன என்பதை கண்டுபிடிப்பார்கள். இவர்களுடைய அறிக்கையை அடிப்படையாக வைத்து நீதிமன்றங்கள் குற்றவியல் வழக்கு தொடங்கலாம்.
அப்படின்னா யாராவது ஜெயிலுக்கு போக வாய்ப்பு இருக்கா?
உண்மை. தவறுகள் இருந்தால் பாரதிய நியாய சன்ஹிதா BNS கீழ் வழக்கு போடலாம். பிரிவு 106, அலட்சியத்தால் உயிரிழப்பு. இது வழியாக FIR பதிவு பண்ணி சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலாம்.
சரி அண்ணா, இப்படிப்பட்ட விபத்துக்கு அரசு சார்பாக என்ன சட்ட நடவடிக்கை இருக்கும்?
இதற்கு பல சட்ட தீர்வுகள் இருக்கின்றன. ஏர் இந்தியா நிறுவனத்துக்கு எதிராக வழக்கு தொடரலாம். பராமரிப்பு குறைபாடு இருந்தால் அது அலட்சியத்துக்குரிய குற்றம். உயிரிழந்த பயணிகளின் குடும்பங்களுக்கு நஷ்ட ஈடு காப்பீட்டாளர்கள் வழியாகவும் நீதிமன்றத்தில் வழக்கு மூலமாகவும் பெறலாம். மத்திய அரசு விமான போக்குவரத்து விதிகளை அதிகமாக கடைபிடிக்க கட்டாயமாக்க வேண்டும். பிளாக் பாக்ஸ் மூலமாக விபத்தின் காரணம் கண்டறியப்படும். அதன் பேரில் குற்றவியல் நடவடிக்கையும் இருக்கலாம்.
நம்ம மாதிரி சாதாரண மக்கள் விமானத்துல பயணிக்கும் போது என்ன பாதுகாப்பு எடுக்கலாம்?
நிச்சயமாக இங்கே சில பயனுள்ள பாதுகாப்பு வழிமுறைகள் இருக்கிறது. சீட் பெல்ட் அணிந்து பயணம் செய்ய வேண்டும். அவசரமாக வெளியேறும் எமர்ஜென்சி எக்ஸிட் வழிகளை கவனிக்க வேண்டும். விமான பணியாளர்களின் அறிவுறுத்தல்களை பின்பற்ற வேண்டும். முக்கியமாக பயண காப்பீடு எடுத்து வைத்துக் கொள்வது நல்லது.
மிகவும் பயனுள்ள தகவல் அண்ணா. இப்போதாவது அரசு சீர்திருத்த நடவடிக்கை எடுக்கும் என நம்பலாம்.
ஆம் நண்பா, இந்த விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியும் எதிர்காலத்தில் பாதுகாப்பும் கிடைக்க வேண்டும். அதுதான் சட்டத்தின் நோக்கம்.
2025 ஜூன் 12ஆம் தேதி air India ai-171 என்ற விமானம் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து லண்டன் நோக்கி புறப்பட்ட போது வெகு சில வினாடிகளில் தான் விமானம் விழுந்தது. இந்த விபத்தில் 241 பயணிகள், 12 பணியாளர்கள் மற்றும் 33 தரையில் இருந்தவர்கள் உள்பட 270க்கும் மேற்பட்ட நபர்கள் உயிரிழந்தனர். ஒரு நபர் மட்டுமே உயிர் பிழைச்சார். விமானம் ஒரு மருத்துவக் கல்லூரி விடுதிக்கு மேல் விழுந்ததால் தரையில் இருந்தவர்களும் பலியாகினர்.
சாமானியரின் சத்தம் சட்டத்தின் வழியில்.